Gem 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 GemToon.
Karthik எங்க?
குரூப் ஸ்டடின்னு பொய் சொல்லிட்டு பசங்களோட ஊர் சுத்த போயிருக்கானுங்க. சொல் பேச்சு கேக்கறதே இல்ல. படிப்பு சுத்தமாவே இல்ல. என்ன பண்றதுன்னே தெரியலங்க.
வளர்த்தது அப்படி நான் என்ன பண்ணுவேன்?
ராங்கு பண்ணாத, என் கையில ராங்கு காட்டுன எல்லாம் ராங்கா போடும்.
ஹ, ஹ, அது எப்படி போவோம்? ராஜா கைய வச்சா என்டடை அது ரங்கா பூடுமடா.
நிகிலா, ரீல்ஸ் எப்படி வந்திருக்குன்னு வா பார்க்கலாம்.
சூப்பர்.
ம், சூப்பரா இருக்குல்ல?
நேரம் ஆகுது, கிளம்பலாம்.
இன்னும் ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம்.
தீவுக்கு போக வேண்டாமா? இப்பவே கிளம்பினாதான் சாயங்காலம் சீக்கிரம் திரும்பி வர முடியும்.
ஓகே.
அதோ அந்த ஷிப்ல தான் நம்ம தீவுக்கு போறோம்.
ஐ ஜாலி.
பார்க்க தான் குள்ளமா இருக்கான், என்ன வெயிட்! உடனே கோவம் வந்துடும். ஜஸ்ட் ஃபன்னுடா. நந்தினி ஏறு. எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. கார்த்திக், உன்னோட பர்த்டே எப்ப வருது?
செப்டம்பர் இருபது.
செலிப்ரேட் பண்ண வேண்டாமா?
சூப்பரா பண்ணணும். எங்க அப்பா எனக்கு சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்லிருக்காங்க.
அதுக்கு முதல்ல நீ உயிரோட இருக்கணும். கீழே இறங்கி நில்லு. சரி சரி, வெயில் அதிகமா இருக்கு, உள்ள போலாம். நந்தினி, இங்க பாரு, நாம தீவை நெருங்கிட்டோம்.
Wow, super. Nikhila, நான் ஒரு கடி கேக்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. ஆ, தண்ணியே இல்லாத கடல் எங்க இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
ஹா, தண்ணியே இல்லாத கடலா?
மேப்ல தான்.
வாயை மூடிட்டு சும்மா இருடா, நிகிலாக்கு ஆன்சரே தெரியாது.
யார் சொன்னா? எனக்கு தெரியும், நான் ஒரு ரோபோ. எனக்கு முன்னாடி அவன் முந்திக்கிட்டான்.
ஆ, கதை விடாத.
ஓ சரி, அப்படியா? நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன், நீ பதில் சொல்ல பார்க்கலாம். ஒருத்தன் ஒரு காக்காவை வளர்த்தான். அது ரொம்ப சாஃப்டா இருக்கும். அவ அதுக்கு என்ன பேர் வச்சிருப்பான்?
சாஃப்டி தானே?
நோ
ஆ, அப்படின்னா சாப்பிட்டிருக்கா.
நோ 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 நோ, நானே சொல்றேன். மைக்ரோசாஃப்ட்.
எப்படி?
My grow soft.
நீ எங்களை விட ஒரு பெரிய கடியா இருப்ப போல இருக்கு.
சரி சரி, கிட்ட நெருங்கிட்டோம், வாங்க வெளியே போலாம்.
வாங்க, உள்ள போய் தீவை சுத்தி பார்க்கலாம். ஹாஹா, பயப்படாதீங்க, இது என்னோட ஃப்ரெண்ட் மெட்டில்டாவோட வேலை தான்.
என்ன விளையாட்டு இது? அம்பைய மேல பட்டிருந்தா?
அது எப்படி படம்? உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது. அதான் வரான்னு நினைக்கிறேன். ஐயா அம்மா,
Landing problem. Hi Nikila.
Hi Matilda, இவங்கெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இந்த தீவை சுத்தி பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.
ஹாய் குட்டீஸ், welcome. நல்லா சுத்தி பாருங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
Thank you.
சரி, நான் கிளம்புறேன்.
வாங்க போலாம்.
ஏய், இருங்க இருங்க, அங்க யாரோ நிகிலாவை தூக்கிட்டு போறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இப்போ என்ன பண்றது?
பயப்படாதீங்க, இந்த தீவோட மொத்த கண்ட்ரோலும் என்கிட்ட தான் இருக்கு. நிகிலாக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கறேன்.
Thank you.